அடிச்சிடலாம், இந்த உலகத்துல ஒருத்தவனை திட்டிரலாம், ஏசிரலாம், கொலை பண்ணிரலாம், திருடிரலாம், அவதூறு பரப்பிடலாம், இந்த உலகத்துல தப்பிச்சிடலாம், மறுமையில அல்லாஹ் நம்மளை புடிச்சிருவான், அல்லாஹ் கேள்வி கேட்டுருவான் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு மிக தூய்மையான சமுதாயத்தை வார்த்தது. அதுதான் இந்த ஈமானினுடைய ஏகத்துவ கலிமாவினுடைய சிறப்பம்சம். அதுல கூடுதலாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பது இறை நம்பிக்கை மட்டும் சொல்லவில்லை, ஏகத்துவத்தை போதிக்கிறது. இந்த உலகத்திலே வாழக்கூடிய எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அல்லாஹ்வை மட்டும் வழிபட வேண்டும், அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், முஸ்லிம்ங்கிற ஒரு லேபிளுக்குள்ள எல்லாரும் ஒன்று திரள வேண்டும் அப்படிங்கறத அல்லாஹ் நினைக்கிறான். இன்னைக்கு பல தெய்வ கோட்பாடு உடையவர்களால தான் என்ன ஆகுது, நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா இவர் மன்னிக்கலன்னா அவர் மன்னிச்சிருவாரு, இந்த கடவுள் மன்னிக்கலன்னா அந்த கடவுள் மன்னிச்சிருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால குற்றங்கள் பெருகுவதை பார்க்கிறோம்.